என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் 5⃣ இடனறிதல். தொடங்கற்க வினையும் இலர்க்க முற்றும் இடம் கண்ட பின் நல்லது. முரண் சேர்ந்த மொய்ம்மை அறுக்கும். அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். நெடும்புனலும் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனைப் பிற. கடலோடாக் கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அஞ்சாமை அல்லால் துணைவேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். சிறைநலனும் சீரும் இலரெனினும் மாந்தர் உறைநிலத்தோடு ஒட்டல் அரிது. காலால் களரி நரியடும் கனன்ஜா வேலால் முகத்த களிறு. நன்றி.